மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெடுஞ்சாலைத்துறையில் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு இந்தியன் ரோட் காங்கிரஸ், அதாவது ஐஆர்சி டுவெல் ரெண்டாயிரத்தி பதினாலு வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து வகை சாலைகளுக்கும் அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு தடையின்மை சான்று கோரி பெருமளவில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டதால் அதை வரைமுறை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசால் நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதி என வகைப்பாடு செய்யப்பட்டு அது கொடுக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. அந்த வகையிலே சமதளம், மலைப்பிரதேசம் என பிரித்தும் மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட முக்கிய சாலை, மாவட்ட இதர சாலைகள் என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டது. அரசாணை இருபத்தஞ்சி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் நாலு இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ரெண்டு என்று ஒரு ஆணையை நாங்கள் வெளியிட்டோம். அதில் மீண்டும் இந்தியன் ஆயில் நிறுவனம் மீண்டும் முக்கிய சாலைகள், இதர சாலைகளுக்கு விதிமுறைகளை கொஞ்சம் தளர்த்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையில் அரசாணை நூற்றி இருபத்தி ஒன்று நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீண்டும் ஒரு ஆணையை நாங்கள் வெளியிட்டோம். அது மேற்கொண்ட அரசாணை மூலம் தேவையான விதிமுறைகளுக்கு உட்பட்டு பெட்ரோல் அமைப்பதற்கு இப்போ தடையில்லா சான்று வழங்கப்படுகிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதர மாவட்ட சாலைகள் சாலை சந்திப்புகளிலிருந்து ஸ்டேட் ஹைவேஸாக இருந்தாலும் அந்த சாலை சந்திப்பதிலிருந்து இரநூறு மீட்டர் தூரம் இருந்தால் அது என்ஓசி வழங்கலாம். அதே நேரத்தில் இன்னொன்று வகைப்பாடு செய்திருக்கிறோம். அதாவது மாவட்ட இதர சாலைகளாக இருந்தால் அதற்கு ஐஆர்சி வழிகாட்டல் பிரகாரம் இப்பொழுது நூறு மீட்டர் இருந்தால் போதும் என்று இப்போ தளர்த்திருக்கிறோம். எனவே அந்த வகையில் மனு செய்கிற பொழுது என்ஓசியை கட்டாயம் துறையின் சார்பாக கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட்டதை போல நகரப்பகுதியில் பல்வேறு கட்டுமானங்கள் அதிகமாக வருகிற காரணத்தினால் இப்போ காரெலாம் அதிகமாக வாங்கிடுறாங்க, டூ வீலர்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் என்பதெல்லாம் மாறி குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் கார் என்ற நிலை மாறி இருக்கிறது. இன்னும் குடும்பத்தில் இருக்கிற அவர்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி ரிப்பேர் ஆனால் ஸ்பேர் வண்டி வச்சுக்கிறன்ற அளவுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் வளர்ந்திருக்கிற காரணத்தினால், அதிகமான கார் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் பெட்ரோல் பங்கும் அதிகமாக வருகிறது. இதில் பயனாளிகள் என்ன கருதுகிறார் என்று சொன்னால், அவங்க எங்கே பெட்ரோல் பங்கு இருந்தாலும் சரி அந்த இடத்துல உடனே ஒரு கட்டிங் இருந்தாக்கா நேராக பெட்ரோல் பங்கு போகலான்னு நினைக்கிறாங்க. அப்படி போகிற பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. அதிகமான விபத்துக்களை குறைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் இது போன்ற கட்டுப்பாடை அரசாங்கம் வைத்திருக்கிறது. ஆனாலும் கூட ஐஆர்சி கேடு பிரகாரம் இரநூறு என்பதை நம்முடைய மாண்புமிகு நம்முடைய பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டது போல் இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூன்றில் ரெண்டு இடங்களில் ஆணை நாங்கள் பிறப்பித்திருக்கிறோம். மேற்கொண்டு அவர் சொல்வதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அது போன்ற இடங்கள் எது என்று எங்களுக்கு குறிப்பு கொடுத்தால் அது என்ஓசிக்கு உகந்த இடங்களா அல்லது அந்த இடத்துல வந்து கட்டிங் செய்ய முடியுமா என்றெல்லாம் பார்த்து அலசி பார்த்து என்ஓசி வழங்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். உடனே ஆன்மீக பெருமக்கள்லாம் ஒரு விவாதத்துக்கு இடம் கொடுத்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறார், திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்களே என்று. ஆனால் அந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய அந்த அடிப்படையில் ஆன்மீக பெருமக்களும் விரும்புகிறவங்களுக்கெல்லாம் சாலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறைக்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு திருச்செந்தூருக்கு வெகு நாட்களாக கேட்ட புறவழிச்சாலை பணிகளுக்கு வேண்டிய ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற திருக்கோயிலுக்கு ஒரு புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டு அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் கிரிவல பாதை அமைக்க வேண்டும் என்பதில் இந்த அரசுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருக்கழுக்குன்றம் கிரிவல பாதையில் நான்கு வழிச்சாலையாக உள்ளன. சற்றே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலை, திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலை, ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேச முக்கிப்பேட்டை சாலை, பஞ்சாயத்து சாலை, இதில் சட்ராஸ் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலையை அகலப்படுத்தி ஃபேவர் பிளாக் அமைக்கும் வரும் பணி இந்த நிதியாண்டில் இந்த நிதியாண்டிற்கேற்ப இந்த முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலையை பொறுத்தளவுக்கு பேவர் பிளாக் பணிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து முடிக்கப்பட்டு விட்டது. அப்போது ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேசமுகிப்பேட்டை சாலையில் மேம்படுத்தி இரு புறங்கள் பேவர் பிளாக் அமைக்கும் இந்த நிதியாண்டிலே நிதிகளுக்கு ஏற்ப அவசியம் எடுத்துக்கொள்ளப்படும். இதன் மூலமாக அந்த திருக்கோயிலுக்கு கிரிவலம் போபவர்களுக்கு பல்வேறு வகையிலே அவர்கள் ஏற்ற அளவிற்கு பாதை அமைத்து தரப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு திருந்த திருக்கோயில். இன்னும் சொல்ல போனால் பல மாநிலத்திருப்பவர்களெல்லாம் இங்கே செல்லுகிற திருக்கோயில் என்பதை நானும் அறிவேன். ஆன்மீகம் என்று சொல்லுகிற பொழுது அது இன்னும் சொன்னால் பிடித்த கோயில் அது. ஏன்னா அதை அங்கே இருக்கிற அந்த மூலவர் ஆணும் பெண்ணும் சரி என்கிற ஒரு கோட்பாட்டை உள்ளது. அதனால தான் தலைவர் கலைஞர் ஆட்சியில் சொத்தில் கூட பாதி ஆணுக்கு பெண்ணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னுதாரணமாக இருந்த திருக்கோயில் என்று சொன்னால் கூட அது அது மிகையாகாது. ஆனால் அந்த கோயிலுக்கு திருச்செங்கோடில் ஏற்கனவே அதிகமான வந்து போகிற எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் இன்னொரு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடிதத்தின் மூலமாக என்னிடத்திலே கொடுத்திருந்தார்கள். நான் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டதாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சரிடத்தில் நான் ஏற்கனவே நான் நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா திருக்கோயிலில் ஆன்மீக பெருமக்களெல்லாம் இப்போ உண்டி என்கிற பேரில் நிறைய பணத்தை போடுகிறார்கள் அந்த ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக. ஆனால் அந்த திருக்கோயிலுக்கு சாலை போடுகிற காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் டெபாசிட் பணம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் செய்து கொடுக்குறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது சம்மந்தப்பட்ட கமிஷன் எடுத்து நான் பேசியிருக்கிறேன். ஒன்று, அந்த நிதி வந்தால் அதன் மூலமாக செய்யப்படும். எல்லாம் முதலமைச்சர் அனுமதியோடு மாநில நிதியிலிருந்து செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற ஒரு உதயகுமார் கேட்ட கேள்விக்கு எனக்கும் உடன்பாடு தான். இது சம்பந்தமாக தொடர்ந்து இரண்டு மூன்று கடிதங்களை மாண்புமிகு நிதின் கட்கரி அவரிடத்தில் நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த வழக்கு போடுவது மட்டுமல்ல, அது நகரப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால் நகரத்திலிருந்து அந்த வழியாக தான் போகணும்னு முடியும் போது தினமும் அதுக்கு டோல்கேட் அவர்களெல்லாம் கட்ட முடியாது. ஆனால் உள்ளூர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்காக பாசாது நீங்கள் வழங்கிவிட வேண்டும் என்று அதையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மீண்டும் அதை வலியுறுத்துவோம். அதற்கு வேண்டிய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்.